யூடியூபர்களுக்கே சும்மா ஒரு விஷயம் கிடைச்சாலே விட மாட்டாங்க. அப்படி இருவருக்கான ஒருவருக்கான வாழ்க்கைகள் கிடைச்சா சும்மா விடுவார்களா? அப்படித்தான் இப்போது சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ஜெயம் ரவி, ஆர்த்தி, அதாவது கென்சிகா இவங்க மூணுவருடைய வாழ்க்கைகள் வெறும் காலகட்டமாக இங்கே போய்க்கொண்டு ஜெயம் ரவி, அதாவது ரவி மோகன் அவருடைய பேரவே இப்போது மாற்றியிருக்கிறார். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்குள் என்ன பிரச்சனை? ஆரம்பத்தில் நமக்கு ரவிக்காகத்தான் நிறைய விஷயங்களை சாதகமாக பார்த்து கொண்டோம். ஆனால் ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் அவருக்காக இல்லை என்றாலும் அவர் விருப்பத்துக்கு மாறாக இருந்து விட்டாலும் அவர் சில முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் அவர் விருப்பத்துக்குத்தான் எடுத்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஜெயம் ரவியான் மாமியார் அவர்கள் வந்து இதை வந்து மறுத்திருக்கிறார்கள். எங்கே அதற்கான ஆதாரத்தை தெரிவித்து சொல்லுங்க பார்ப்போம் அப்படி என்று சில விஷயங்களை பேசியிருக்கிறார். இதற்காக ஜெயம் ரவி கிட்ட பதில் உண்டா? இல்லை. ஆனால் இதை பற்றி நமக்கு சிந்திக்கும் போது ஜெயம் ரவிக்கு ஏற்கனவே கெனிசா கூட தொடர்பு இருப்பது தெரிய வருகிறது. இந்த தொடர்புக்கு பிறகுதான் நம்முடைய ஆர்த்தியை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா ஆர்த்தியை வச்சு சில விஷயங்கள் வந்து அவருக்கும் தனுஷுக்கும் சில தொடர்புகளை நமக்கு சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்யன்னு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு உண்மையா இருந்திருந்தா, ஒருவேளை இருக்கிற இருந்தா, ஒருவேளை ஜெயம் ரவி பிரிவதற்கு இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம் அப்படி என்று நான் நினைக்கிறேன். ஆனா இந்த சினிமா உலகில் வந்து சில விஷயங்கள் இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. டைவர்ஸான சில விஷயங்கள் இப்படித்தான் தடுமாறுகிறது. இப்பேற்பட்ட சில சந்தேகங்கள் எழுகிறது. ஆனால் இந்த விதத்தில் பார்க்கும்போது ஜெயம் ரவி ஆர்த்திக்கும் ரெண்டு பேர் இருவருக்கு இடையில் ரெண்டு பேருக்குள்ளே சில தவறுகள் இருக்கிறது. அதை சரி செய்து ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை சரி செய்யாமல் தனிப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழப்போகிறார் என்று நினைக்கிறேன். ஆனா இதுல ஆர்த்தி எந்த விதமான முடிவையும் எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆர்த்தி முடிவெடுக்காததுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா ஜெயம் ரவி இது முழு காரணமாக முழு இதாக இருக்கிறார். நான் இதை பற்றி நமக்கு என்ன நினைக்கிறோமோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர். வணக்கம்.